வணக்கங்க. இன்றைக்கி கீரை அறுவடை பண்ணிக்கலாம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா வணக்கத்தான் முடியும். இப்போ கடையிற்காக இதை அறுவடை பண்ணிக்கலாங்க. சாரணக்கீரை, தண்டுக்கீரை இருக்குது, செங்கீரை இருக்குது. அப்படியே கிள்ளி தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்படி இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாங்க. இன்னொரு தடவைக்கு கடையிற்கு ஆகும். மறுபடியும் தளிர் எடுத்து வருவாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்க பாருங்கள் கீரை. இயற்கையான முறையில் விளைஞ்ச கீரை நம்ம தோட்டத்தில். கரிஞ்சிக்குட்டி கீரை போட்டு விட்டதும் பாருங்கள் முளைச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் பிடுங்கலை. குப்பைக்கீரை, சாரணக்கீரை, செங்கீரை, எத்தனை கீரை இருக்காங்க பாருங்கள். அடுத்தது இதில் இருக்கிற கீரையை கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து அரைக்கீரைங்க. எவ்வளோ முளப்பு கீரை கடிச்சிருக்காங்க பாருங்கள். பருப்பு போடுறதுக்கு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கத்திரிக்காய் ஒன்று இருக்காங்க, முள்ளு கத்திரி. நிறைய பிஞ்சு இருக்காங்க. இந்த பாலாக்கீரையும் ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இது கூடயே போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, வெறும் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் பொத்தி கொடுத்துட்ருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்க பாருங்கள். பாலாக்கீரை கிள்ளி கிள்ளி எடுத்துகிட்டே தான் இருக்குது. இது ஆறாவது அறுவடை. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த அவரைக்காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுத்தது பூவு அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து பாரிஜாத பூவில் பாருங்கள், இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்காங்க. ரெட் ரோஸ் இதுலேயும் ஒரு மூணு இருக்குது. இப்போதைக்கு ரெண்டு பறிச்சுக்கிறேங்க, அது ஒன்று இருக்கட்டும். இங்கே இருக்கிற கத்திரி செடியில் பாருங்கள், மறந்துட்டேன். இதில் அறுவடை பண்ணிக்கலாம், காய் இருக்குது. இதெல்லாம் பிஞ்சி. இருவாச்சி மல்லி பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, வெறும் கழுநீர் தண்ணி மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன எருவு கொடுக்குறீங்கன்னு சொல்லி. வெறும் கழுநீர் தண்ணி மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங் கொடுப்பேன். கட் பண்ணி விட்டு மண்புழு உரம் கொடுத்தேங்க. பேபி செம்பருத்தி இதுலேயும் ஒரு நாலு பூ மூணு பூ மேலே இருக்குங்க. நாலு இருக்குங்க. ரெட்டு கலர் செம்பருத்தியில் ஒரு ரெண்டு பூ பூத்துருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தது ஜாதி முல்லை, இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இதில் இருக்கிற பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டு காட்டுறேங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஜாதி முல்லை கடிச்சிருக்காங்க. பன்னீர் ரோஸ் ஒன்று பூத்துருக்காங்க.
இங்கே ஒரு சாதா ரோஸ், இங்கே ஒரு குட்டி ரோஸ் ஒன்று பூத்துருக்காங்க பாருங்கள். இங்கேயும் இதுலேயும் சா பன்னீர் ரோஸில் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒன்று பூத்துருக்காங்க. இந்த சாதா ரோஸில் ஒரு பூ பூத்துருக்காங்க. இங்கே ஒன்று இருக்குது. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூவு, கத்திரிக்காய், முள் கத்திரி, அவரைக்காய் பூ, எல்லா பூ கலர் பூவும் கடிச்சிருக்காங்க. அப்புறம் கீரை கடை கடை இருக்குது, கீரை கடிச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், பாய்.